அடபரண்டு
அவர் பேசுறாங்க பற்றி விட எனக்கு அவர் பேசுனதுக்காக தான் பதில்.
ஏ உன் ஆத்தாளுக்கு அப்புறம் வாங்கலாம்டா. கட்டுமான வழக்கடை பார்த்தேன். அப்பா முதல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கணும். தெளிவான பாதனை தெளிவான சிந்தனை உருவாக்கி கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கணும். நாலு பேருக்கு முன்னால எங்களை வாழ வச்சு வழி கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கணும். நான் நல்லதே செஞ்சாலும் எல்லாம் கெட்ட வழிதான் போய் வந்துட்டு இருக்கா, சரி பண்ணி கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கணும். என் பெஞ்சாலும் சரி, என் பிள்ளையும் சரி, என் உடலும் சரி, என் சிந்தனையும் சரி, சரி பண்ணி கொடுத்து வேற மாதிரி வழி பண்ணி கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கணும். என் கூட பிறந்தவங்களும் சரி, தாழ்மைய உடலையும் சரி பண்ணி கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கணும். சரியா தவறாடமானே என்ன செஞ்சு கொடுக்க
பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக இருந்தால்
என்ன மோளே உன் மத்திய யாரும் நம்பிட வந்தா? ஏன்டா அவளை எப்ப பார்த்தா திட்டிகிட்டே இருக்கு? ஏன்டா கை அடிக்க போகுது?
பேசுங்க.
எங்க இருந்து அந்த முன்கோவம் வருது உனக்கு? எதுக்குடா சாப்பாட்டுல உன் கோவத்தை காட்டுற? காட்டினானா ஏன் தட்டு பறக்குது?
தோல்ல இருந்து துண்டு எடுங்க.
ஏ பதில சொல்ற மோனே. ஏன்
போகிற சாப்பாடு அதிகமாக
அது என்ன வாசல் நின்று குடும்ப பிரச்சனை கத்துறது பழக்கம் நடக்குதா? ஏன் தாத்தா இவன் யாரை நம்பி உள்ள வந்தா? அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? ஏன் அவன் சொல்றதை நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற? என்னத்த புரிஞ்சுக்கிட்டீங்க? அவன் நல்லதுக்கு தானே சொல்றேன், கெட்டதுக்கு ஏதாவது சொல்றானா? ரெண்டு பேருமே புரிஞ்சுக்காம தான் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு.
வெங்கடேஷ், அங்க துண்ணூறு தானா எடுக்க யாராவது எடுத்து கொடுக்க சொல்ல, துண்ணூறு தானா எடுக்கிறாங்க பாரு.
காமெடி
ஐயா ஐயா இந்த பக்கம் வாங்க ஐயா, இங்க வாங்க.
ஐயா அங்க பாரு, நில்லுங்க. துண்ணூறு யாராவது கேளு, நீங்க உங்க இஷ்டத்துக்கு வந்து எடுத்துட்டு போக கூடாது.
இன்னும் ஒரு வாரத்துல உங்களை சண்டை இல்லாம அமிச்சுட்டான் நம்மனே. அப்புறம் ரெண்டா வேணும் உங்களுக்குள்ள.
இடம் வந்து வாங்குறோம்ப்பா.
இடம் பிரச்சனை தட்டிகிட்டே போயிட்டாங்க.
என் மகன் எந்த இடத்த வாங்குறான், என்ன பிரச்சனை, எதுல நடக்குது, யார் யார் பிரச்சனை சட்டை ரிசல்ட் எடுத்துருவா.
இடம் தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கு.
சொன்னாதான் தெரியுமா? நான் கடந்தலும் சொல்லுக்கனா இல்லையா?
அண்ணே.
ஒன்றரை மாசம் எனக்கு அவகாசம் கொடு. ஒன்றரை மாசமே அதிகமா தான் கேட்டிருக்கிறேன். அதுக்குள்ளேயே அந்த இடம் உனக்கே நான் சரி பண்ணி கொடுக்குறேன். உனக்கே ஒரு அது வாங்குறதுக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த பணத்தை ஒரு அப்படியே கடன்ல சீக்கிரம் ஒழிச்சு கொடுக்குறேன். இந்த இடம் பிரச்சனைக்கு யாரும் பிரச்சனை வராம இந்த காவக்காரன் அப்பா துணை இருந்தா எடுத்து முடிச்சு கொடுக்கணும். நம்ம போதுமா முடிச்சு கொடுக்கணும். நம்ம அடுத்த பாய்.
நான் பழத்தை.
பழத்தை.